இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணிங்க. மாமா பொண்ணு ஜெஸ்ஸி பாப்பா வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்களா, அம்மா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி பாப்பா ஆசைப்பட்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி சிக்கன்லாம் மசாலாலாம் போட்டு நல்லா ஊற வச்சிடலாம்னு சொல்லிட்டு 1.5 கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 200 கிராம் அளவுக்கு தயிர், காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்து ஒன்றோடு ஒன்று கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சிடணும். ஸ்கூல் ரீ ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக 2ஆம் தேதின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி இந்த ஒரு சண்டே மட்டும்தாங்க ஃப்ரீயாக இருப்போம். நாளையிலேருந்து அடித்து பிடிச்சி குழந்தைங்கள ஸ்கூல் அனுப்பி விடணும். ஸ்கூல் ரீ ஓப்பன் அப்படின்னு சொன்னதுலேருந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதை விடவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொரோனா அதிகமாக வந்துட்டு இருக்கா. சேலத்தில் நேற்று கொரோனா பாதிக்கப்பட்டவங்க வந்து ஒருத்தர் இறந்துட்டாரு. அது கேட்டதுலேருந்து ஒரே பயமாக போச்சு. ஏன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்குலாம் போகிறாங்க, பாதுகாப்பாக எப்படி போயிட்டு வருவாங்க என்னன்னு தெரியலையேன்னு கொஞ்சம் பயம். நாளைக்கு ஸ்கூல் ரீ ஓப்பன் இருந்தாலும் இன்னும் ஸ்கூல் ஷாப்பிங்லாம் இன்னும் பண்ணவே இல்லை. இன்னைக்கு ஈவினிங் தாங்க போகணும். யாரெல்லாம் ஸ்கூல் ஷாப்பிங் முடிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பிரியாணி செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பட்டை மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துட்டு 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை சேர்த்துட்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா தழை, தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் போட்டு பரட்டி வச்சோம்ல சிக்கன், அதையும் சேர்த்து நல்லா வேக வச்சிடணும். வாட்டர் மெஷர்மெண்ட் வந்து சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் ½ கேஜி அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1 லிட்டர் அளவுக்கு வாட்டர் எடுத்துக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ரைஸ் இதில் சேர்த்து நல்லா கிண்டிட்டு தம் போட்டு ஒரு 1/4 மணி நேரம் போல் வேக விட்டோம் அப்படின்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நம்மளோட சேனலை பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபைனலாக எல்லாரும் உட்காந்து சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.